வணக்க நண்பர்களே, இந்த சகோதரியை சென்னை வாசிகள் பலருக்கு தெரிந்திருக்க கூடும். இவங்க பேர் வந்து உமா. இவங்க வந்து ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க பையன், இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பையன். இவங்க பையனை வந்து கிரிக்கெட்டில் வந்து ஒரு பெரிய ஆளாக்கணும் அப்படின்றது தான் இவங்களுடைய கனவு. இவருடைய கணவர் வந்து கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டார். இறந்ததுக்கப்புறம் தன்னுடைய பையன் நான் எப்படா பெரிய ஆளாக ஆக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தன் அன்றாட வாழ்க்கைக்கே இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுற சுச்சுவேஷனை வந்து இவங்க அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து துவண்டு உட்காந்துருக்கும் பொழுது கொஞ்சம் மனதைரியத்தோடு எழுந்திரிச்சு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட வேலை கேட்குறாங்க. வேலை கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டு வேலையில் போய் சேர்த்து விடுறாங்க. வீட்டு வேலையில் போய் சேர்த்து விடுறாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் எழுந்திரிப்பாங்க, தன்னுடைய பையனை வந்து கிரிக்கெட் கோச்சிங் கிளப்பில் போயிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வீடு வாசல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணிவிட்டு துணிமணிகளை துவைச்சி போட்டுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலைக்கு போவாங்க. அங்கே போயிட்டும் பாத்திரம் துலக்கி துணி துவைச்சி அவங்க வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சு ஒரு 2-3 வீட்டில் வந்து இவங்க வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சிட்டே இருக்கும் பொழுது அதில் வர வருமானம் இவங்க சாப்பாடு செலவுக்கே கரெக்டாக இருந்துச்சு. இது இவங்க வந்து எதுவும் மிச்சம் பிடிக்கவும் முடியல. அதுக்கப்புறம் இவங்க யோசிக்கிறாங்க, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம ஒன்றுமே சாதிக்க முடியாது, நம்ம போயிட்டு இருக்கிற பாதை சரியில்லாத பாதை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்போ தான் ஒரு முடிவு பண்ணுறாங்க, நம்ம ஏன் வந்து ஆண்கள் செய்கிற வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது தான் ஜொமோட்டோ நிறுவனத்தில் போயிட்டு இவங்க வேலை கேட்குறாங்க. எப்படின்னா 12 மணிக்கு மேலே எனக்கு வேலை வேணும் சார்னு கேட்குறாங்க. ஏம்மா அப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, சார் நான் காலைல 5 மணிக்கு எந்திரிப்பேன், என்னுடைய பையனை வந்து கிரிக்கெட் கோச்சிங் கிளப்பில் போயிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய வீட்டில் வந்து வீடு வாசல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு துணிமணிகள்லாம் துவைச்சிட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டு வேலைக்கு போகிறேன். ஒரு 3 வீட்டில் வந்து வேலை செய்கிறேன். அங்கே போயிட்டு பாத்திரம் துணிமணிகள்லாம் துவைச்சி போட்டுட்டு வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 12 மணிக்கு மேலே ஃப்ரீயாக இருப்பேன் சார், அதுக்கப்புறம் எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அந்த பெண்ணோடைய திறமையை பார்த்துட்டு அந்த ஜொமோட்டோ நிறுவனமே வந்து இந்த பெண்ணுக்கு வந்து வேலை கொடுக்குறாங்க. இந்த பெண்ணும் அதே மாதிரி கரெக்டாக காலைல எழுந்திரிச்சு தன்னுடைய பையனை வந்து கிரிக்கெட் கோச்சிங் கிளப்பில் போயிட்டு விட்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக 12 மணிக்கு ஜொமோட்டோ நிறுவனத்துக்கு வந்து தன்னுடைய வாகனத்தை எடுத்துக்கிட்டு வந்துடுவாங்க. இந்த பெண்ணு வந்து ஒரு நாளைக்கு 25லேருந்து 30 ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு சென்னை முழுவதும் வந்து ஒரு 200 கிலோமீட்டர் பக்கத்தில் வந்து இவங்க வண்டியிலேயே சுற்றுறாங்க. இரவு 11 மணி ஆனாலும் ஒரு நாள் கூட இவங்க ஆர்டர் வந்து தாமதமாக டெலிவரி பண்ணதும் இல்லை, வந்து கேன்சல் ஆனதும் கிடையாது. அந்தளவுக்கு வந்து இவங்க வேலையில் இவங்க வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க. இதை பார்த்த அந்த ஜொமோட்டோ நிறுவனமே இந்த பெண்ணை வந்து பாராட்டி டைமண்டு எக்ஸலண்ட் அவார்டே வந்து இந்த பெண்ணுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக இது போன்ற டெலிவரி செய்யும் பணிக்கு ஆண்கள் தான் போவார்கள். ஆனால் இந்த வேலையிலும் நான் ஆண்களுக்கு சளைத்தவர் அல்ல என்று நிரூபித்து காட்டிய பெண்மணி இவர். மென்துறை முதல் பொதுத்துறை வரை சாதிக்கும் பல பெண்கள் போல இவர்களும் இவருடைய துறையில் ஒரு சாதனையாளர்களாக வலம் வருகின்றார். இந்த சிங்கப்பெண்ணை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.